அந்த நடிகை அடங்கொக்க மக்கா, அவரு இவளோட அப்படின்னு அவர் சின்ன வயசுலேயே நடிக்க வந்துட்டார். அப்போது டைரக்டர் தயாரிப்பாளர் என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு மார்பு பெருசாக இல்லை, ரொம்ப சின்னோண்டு இருக்குது, அது சாப்பிட்டோன்னு 6 மாதத்தில் அளவுக்கு அதிகமாக வீங்கிருச்சு. ஏன் சம்பாத்தியம், ஏன் செலவு நான் பண்ணிக்கிட்டேன், உங்களுக்கு ஏன் அரிப்பெடுக்குது? தமன்னா இருக்கட்டும், அது அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ கிடைக்கிற பலாப்பழத்தை சோதிச்சு சாப்பிடுவோன்ட்டு முடிவு பண்ணி விட்டார். அந்த மூக்கு ஆப்ரேஷன் செய்த பிறகு பொலிவு இழந்தார். ஆனால் போதைக்கு அடிமையானார். இது பொய் அல்ல. உனக்கு உதடு ரொம்ப சின்னதாக இருக்குது, கொஞ்சம் உதட்டை பெருசாக அழகாக வடிவமைச்சிக்க. அது சாப்பிட்டோன்னு 6 மாதத்தில் அளவுக்கு அதிகமாக வீங்கிருச்சு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். த்ரிஷாவின் வருங்கால கணவருடன் டேட்டிங் போன நடிகை trisha இப்போது 40 வயதாகிறது. இதுவரையிலும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்கு காரணமும் சொல்லிவிட்டார். எத்தனை நடிகர் நடிகைகள் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்கிறார்கள். 2 வருஷம் 3 வருஷத்தில் விவாகரத்து செஞ்சிடறாங்க. திருமணமாகி வாழ்ந்து அதுக்கப்புறம் விவாகரத்து இன்னும் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு கவலையில் மூழ்கிறதுக்கு பதிலாக இப்படி தனியாகவே சந்தோஷமாக இருந்து விட்டு போகிறேன், என்னை யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார் trisha. trisha ஆரம்பத்தில் துணை நடிகையாக இருந்துதான் கதாநாயகியானார். ஆனால் ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி என்று அத்தனை நடிகர்களுடனும் ஜோடி போட்ட பெருமை த்ரிஷாவுக்கு உண்டு. விஜய் சேதுபதியுடன் அவர் நடித்த 96 வசூலில் சூப்பர் ஹிட். அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வனில் ஐஸ்வர்யா ராய்க்கு ஈடு கொடுத்து ஐஸ்வர்யா ராயை ஓவர்டேக் செய்து ரசிகர்கள் மனதில் இடம்பெற்றார் கவர்ச்சி கன்னியாக trisha. எந்த அளவுக்கு இளமையாக தன்னுடைய உடலை வாலிப்பாக வைத்திருக்கிறாரோ அதே போல திறமையிலும் த்ரிஷாவுக்கு தனி இடம் உண்டு. அந்த அடிப்படையில் த்ரிஷாவுக்கு வருண் என்பவருடன் திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது நிறைய பேர் தெரியாது. அதை இப்போ சொல்கிறேன். 20 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் வருண் என்பவருடன் திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது த்ரிஷாவுக்கு. அப்போது அவருடைய அம்மா அப்பா இருந்தாங்க. 2 பேரும் சேர்ந்து தான் அவங்களுடைய ஜாதியிலேயே அந்த மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்தார் வருண். ஆனால் வருண் நடிகை பிந்து மாதவியுடன் நெருக்கமாக இருந்து நட்பாக இருந்து டேட்டிங் போகிறாரு அப்படிங்கிற தகவல் த்ரிஷாவுக்கும் த்ரிஷாவுடைய குடும்பத்திற்கும் தெரிய வந்தது. இதை தட்டி கேட்க போனால் வருண் அதை ஏற்க மறுத்து விட்டார். த்ரிஷாவும் ஒரு நடிகை தானே, நான் ஒரு நடிகையை டேட்டிங் செய்தால் என்ன தப்பு என்று கேட்டுவிட்டார். இதனால் த்ரிஷாவுடைய பெற்றோர் வருணுடன் நடந்த நிச்சயதார்த்தத்தை நிச்சயதார்த்தத்தோடு நிறுத்திவிட்டார்கள். திருமணம் வரைக்கும் போகலை. அதுக்கப்புறம் பிந்து மாதவியுடன் பத்திரிகையாளர் சந்தித்த போது, என்னங்க நீங்கள் த்ரிஷாவை கல்யாணம் பண்ண போகிறவரோட டேட்டிங் பண்ணீங்களே, இது தப்பு இல்லையா என்று கேட்டதுக்கு அவர் சொன்னார், நீங்கள் கேட்கறது தான் தப்பு. வருண் த்ரிஷா நிச்சயதார்த்தம் முடிந்து திருமணம் இல்லை, திருமணம் நிறுத்தப்பட்டது என்று அறிவிக்கப்பட்ட பிறகுதான் நான் வருணுடன் டேட்டிங் செய்தேன் என்று பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார் பிந்து மாதவி. பிரச்சனை அத்தோடு முடிந்தது. உதடை பெரிதாக்க ஆபரேஷன் செய்து கொண்ட ரேஷ்மா. இப்போ கண்ணு சரியில்லை, மூக்கு சரியில்லை, உதடு சரியில்லை, தாடை சரியில்லை என்று வசதி உள்ளவர்கள், நல்லா கொஞ்சம் வசதி உள்ளவர்கள் நினைத்தால் நீங்கள் ஆப்ரேஷன் செய்து கொள்ளலாம். இன்னும் இந்த ஆப்ரேஷனுக்கு பல லட்சங்கள் செலவாகும். ஆனால் பல கோடிகள் வசூலாக, பல கோடிகள் வருமானம் இருக்கவங்களுக்கு இந்த சில கோடி செலவினம் அழகுக்காக செலவு பண்ணுறது தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க. நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி, இவர் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் கதாநாயகியாக நடித்தார் ரேஷ்மா. அதற்கு பிறகு வெப்தொடர்களிலும் நடித்தார். இப்போது பாக்யலட்சுமி என்ற தொலைக்காட்சி தொடரில் கதாநாயகி நடித்துக் கொண்டிருக்கிறார் ரேஷ்மா பசுபுலேட்டி. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் ரேஷ்மா பசுபுலேட்டி ஏற்றுக்கொண்ட பாத்திரத்தின் பெயர் புஷ்பா. பலர் ரேஷ்மாவை புஷ்பா புஷ்பான்னு தான் கூப்பிட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நிரந்தரமாக தொழில் செய்ய வேண்டும், வருமானம் வர வேண்டும் என்பதற்காக தொலைக்காட்சி சீரியல் பாக்கியலட்சுமியில் கதாநாயகி நடித்துக் கொண்டிருக்கிறார் ரேஷ்மா. அப்போ கேமராமேன் சொன்னாங்களா, நடிகர் சொன்னாரா, தயாரிப்பாளர் சொன்னாரா, இல்லை அவருடைய வெல்விஷர் சொன்னாரா என்பது தெரியவில்லை. ரேஷ்மா, உனக்கு உதடு ரொம்ப சின்னதாக இருக்குது, கொஞ்சம் உதட்டை பெருசாக அழகாக வடிவமைச்சிக்க, அதுக்கு இப்போ லேட்டஸ்ட்டு ஆப்ரேஷன்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே அதுவும் சரி என்று பட்டதன் காரணமாக ரேஷ்மா உதடு ஆப்ரேஷன் செய்து கொண்டார். இப்போது உதடு பெரிதாக இருக்கிறது. இதை பலர் வலைதளங்களில் ரேஷ்மாவை கிண்டல் அடித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு ரேஷ்மா என்ன பதில் சொன்னார்னா, ஏன் உதடுப்பா, ஏன் சம்பாத்தியம், ஏன் செலவு நான் பண்ணிக்கிட்டேன், உங்களுக்கு ஏன் அரிப்பெடுக்குது, எனக்கு விருப்பமானதை செய்து கொள்ள எனக்கு உரிமை இல்லையா என்று கேட்டிருக்கிறார் ரேஷ்மா. அவர் சொன்னதிலே நியாயம் இருக்குது. ஏன்னா ஆனானப்பட்ட ஸ்ரீதேவியே மூக்கு ஆப்ரேஷன் செய்து கொண்டார். மைக்கேல் ஜாக்சன் கிட்டத்தட்ட 7 தடவை ஆப்ரேஷன் செய்து கொண்டார். அவர் சிறு வயதிலேயே மரணத்தை தழுவியதற்கு அவர் அடிக்கடி முகமாற்று ஆப்ரேஷன் செய்து கொண்டதுதான் என்று பலர் சொல்வார்கள். இப்போ ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு ஆப்ரேஷன்கள், மருத்துவ வசதிகள். அந்த அடிப்படையில் நீங்கள் எந்த உறுப்பை வேண்டுமானாலும் பெரிதாக்கி கொள்ளலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நடிகை தீபா கேள்விப்பட்டிருக்கீங்களா? முந்தான முடிச்சில் டீச்சராக வருவாங்களே, அவர் சின்ன வயசுலேயே நடிக்க வந்துட்டார். அப்போது டைரக்டர் தயாரிப்பாளர் என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு மார்பு பெருசாக இல்லை, ரொம்ப சின்னோண்டு இருக்குது, இது வாய்ப்பு கொடுப்பதற்கு மறுத்து விட்டார்கள் தீபாவுக்கு. உடனே தீபா டாக்டர்கிட்ட போனான், இது ஒரு பெரிய விஷயமாமான்னு சொல்லி ஊக்க மருந்து கொடுத்துட்டார், மாத்திரை. அது சாப்பிட்டோன்னு 6 மாதத்தில் அளவுக்கு அதிகமாக வீங்கிருச்சு. அதுக்கப்புறம் அதற்கு ஒரு ஆப்ரேஷன் செய்து கொண்டார் தீபா. இந்த மாதிரி ஏட்டிக்கு போட்டியும் சில நேரம் நடக்கும். ஆனால் பலர் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஸ்ரீதேவி அந்த மூக்கு ஆப்ரேஷன் செய்த பிறகு பொலிவு இழந்தார், ஆனால் போதைக்கு அடிமையானார் என்று சொன்னார்கள். இது பொய் அல்ல. தமன்னாவின் வருங்கால கணவர் இன்னொரு நடிகையுடன் டேட்டிங். சினிமாவில் இதெல்லாம் சகஜமப்பா. இருந்தாலும் நம்முடைய ரசிகர்கள் இந்த மாதிரி தகவல்களை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறார். அந்த நடிகை போயிட்டாராம் ஐயா, நாம் என்னமா நம்பியிருந்தோம், அடங்கொக்க மக்கா, இந்த பொண்ணையும் பால் பிடிக்குமா அப்படின்ட்டு இந்த நடிகர் இருந்தார். அவரு இவ்வளோட அப்படின்னு செய்திகள் வந்தால் அதை விரும்பி படிக்கிறார்கள் வாசகர்கள். ஏன்னா நம்மெல்லாம் ஜன்னலை திறந்து வைக்கிறது தெரியுமா, காற்று வர்றதுக்காக இல்லை, அடுத்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது நம்ம வீட்டு ஜன்னல் வழியாக பார்க்குறதுக்காக தான் அதை பண்ணிக்கிறோம். அடுத்த வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி கஷ்டம் நடந்துன்னு வச்சுங்க, ஊர் பூரா தமிழ்கிட்ட முடிப்பு இருக்குன்றே சிலர் என்னை போன்றவர்கள் இருக்கிறார். அந்த அடிப்படையில் விஜய் வர்மா இப்போது பாலிவுட்டில் இந்தி பட உலகில் முன்னணி கதாநாயகர்களில் ஒருவர். தமன்னா கவர்ச்சியில் நம்பர் 1 கதாநாயகி தமன்னா. எல்லா நடிகர்களுடன் ஜோதி போட்டு நடித்து விட்டார். இருந்தாலும் ஒரு பாட்டுக்கும் டான்ஸ் ஆடுவார், பல கோடி வாங்கி கொண்டு. தமன்னா விஜய் வர்மாவுடைய வலையில் விழுந்து விட்டார். தமன்னாவுக்கும் விஜய் வர்மாவுக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து விட்டது. விரைவில் தமன்னா களத்தில் விஜய் வர்மா தாலி கட்டப் போகிறார் என்ற செய்திகள் வந்து வண்ணம் இருக்கிற சூழ்நிலையில் ஒரு அதிர்ச்சி செய்தி ஒன்று வந்திருக்கிறது. விஜய் வர்மா இன்னொரு நடிகையுடன் டேட்டிங் போறாரு, லிவிங் டுகெதர் வாழ்க்கை பண்ணிட்டு இருக்காரு தமன்னாவுக்கு தெரியாம என்ற தகவல் இந்தி பத்திரிகைகளில் பெரிய கொட்டை எழுத்துக்களில் பிரசுரமாகி இருக்கின்றன. அந்த நடிகை பேர் என்ன? சாரா அலிகான். பிரபல இந்தி நடிகர் சைஃப் அலிகானுடைய மகள் தான் சாரா அலிகான். மர்டர் முபாரக் என்ற இந்தி படத்தில் விஜயவர்மா சாரா அலிகானுடன் ஜோடி போட்டு நடித்தார். ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. அந்த அடிப்படையில் தமன்னா இருக்கட்டும், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ கிடைக்கிற பலாப்பழத்தை சுவைச்சு சாப்பிடுவோன்ட்டு முடிவு பண்ணி விட்டார் விஜயகுருமா. ஆனால் இந்த செய்திகள் வந்தாலும் தமன்னா அதை பற்றி கவலைப்படுவதாக தெரியவில்லை. சினிமாவில் இதெல்லாம் சகஜமப்பா. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டோம்னா சினிமா நடிகர் நடிகைகள் இணைந்து ஒற்றுமையாக வாழவே முடியாது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.